புண்ணியன் மமலம மமலிய முமடிய பதனத்தில் கவித்த முத்தியன வைகுந்தன் பகுமை. சாது சல்லச்சமய பகந்த விலோலன், சாது சல்லச்சமய பகந்த விலோலன், பார்க்கடல் மீதினில் பள்ளி கொள்ளும் சீலன், பார்க்கடல் மீதினில் பள்ளி கொள்ளும் சீலன், வேணென்ற சூரார வென்ற கோலாகலன், வேணென்ற சூரார வென்ற கோலாகலன், வல்லமைய தொல்லுலகில் அல்லல ஒழித்தவனா கள்ளமில்ல உள்ள முதல் நல்லவர்கள் சொல்லறிய. ஆலில மேல் பள்ளி தானே மந்தாவாய், ஆலில மேல் பள்ளி தானே மந்தாவாய், அன்னை யசோதைக்கு மைந்தனாய் வந்தாவாய், அன்னை யசோதைக்கு மைந்தனாய் வந்தாவாய், பாலில மேல் கொண்டு மாடாடு மேய்த்தாவாய், பாலில மேல் கொண்டு மாடாடு மேய்த்தாவா, குன்னு கொடையா நின்றிட இந்திரன் மனதம் நொந்திட.
ஐயா மகா பருப்பு, மகா பிரபு வணக்கம் சாமி. மைசூர் பருப்பு, உளுத்தம் பருப்பு, இல்லை அவரு கேட்டது என்ன பருப்பு வேணும்னு.
என்னது? டேய், மாபெரும் மக்கள் சபை எதற்காக கூடி இருக்குது?
ஐயா வணக்கம் வணக்கம். சபை வீட்டில் படுத்தா ரொம்ப வேக்காடு காலங்க. புழுக்கு மக்குதுன்னு ரோட்டில் படுத்து நிற்கிறாங்க. அங்கே பாரு, அந்த ஃபேன் போட்டே உட்காந்துக்கிறது.
அப்படி இல்லை. அப்படியா?
ஆ ஆ
என்னன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம்,
மா ஆமாங்க, வட்டம்.
இந்த
ஓய் ஆ நீங்கள் சொல்லுங்க, இப்போதைக்கு சொல்லுங்க.
பேட்டை கிராமம்,
திரு திருவண்ணாமலைன்னு சொல்லுங்க. திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டம், செங்கம் சட்னி ஆட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம். எப்படி?
Yes sir.
ஏய்,
தேவையா உனக்கு? எனக்கு தேவையா இதெல்லாம்? ரைட்டுங்கோ. ஆ Right right.
அடக்கமா இருக்கணும். Tiruvannamalai மாவட்டம் செங்க வட்டம், பேட்டை அடுத்த என்ன ஊர் இது?
அதே வட்டம், அதே வட்டம், அதே பேட்டை. புதுப்பேட்டையா?
பேட்டை.
ஆ பேட்டை.
தெளிவா சொல்லு, என்ன ஊரு இது?
அன்வராபாத் இந்த கிராமத்தில் மாண்டு வாழ்ந்து மறைந்த ஐயர் என்று சொல்லக்கூடிய வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், போருக்கு மதபீமன், தர்மத்தில் கர்ணன், சம்பத்தில் குபேரன், தயாள குணத்தில் தர்மர், இப்பேற்பட்ட திருவாளர் யாரு?
ஆ பாத். ஆமாங்க. மாண்டு ஆமா. ஆமா. ஆமாங்க. ஹரிச்சந்திரன். ஆமாங்க. கர்ணன். ஆ. ஆமாங்க. ஆ. நம்ம அண்ணா அவர் பேரு காளிராயித்தி ரத்தனம்.
காளிரத்தினம்.
எந்த தமிழ் கொஞ்சம் தண்டாட்டங்க.
காளிரத்தினம் விவசாய பிரிவு தலைவர், மாநில தலைவரா, மாவட்ட தலைவரா, மாநில தலைவரா, விவசாய பிரிவு தலைவர் வாழ்ந்து மறைந்து இன்னைக்கு சாலோக சாரோச சாயிச்ச நான்காம் பதவி வீர சொர்க்கத்தை அடைந்திருக்கிறார்.
ஆமாங்க. தலைவர், மொத்தமா தலைவர். ஆமாங்க ஆமாங்க. ஆ அடைந்திருக்கிறார். ஆமாங்க.
அதற்காக இங்கு ஒரு பாரம்பரியமான கலை நிகழ்ச்சி விடுத்து இரவெல்லாம் அவரை பேரை வாழ்த்தி கொண்டிருந்தால் ஆண்டவன் செவிக்கு கேட்டு சொர்க்க பதவி அடைவார்.
ஆ ஆமா. விடுத்து ஆமாம்மா. கேட்டு ஆமாம்மா.
அப்படின்ற காரணத்தினால் இன்று ஸ்ரீ மகாபாரதத்தில் பிரிவாக இருக்கக்கூடிய பதிமூன்றாம் போர் என்னும் அபிமன்னன் சண்டை நாடகம்.
ஆமா. ஆ இருக்கக்கூடிய ஆ நாடகம்.
இந்த நாடகம் விழாவிலே நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
என் பேர் யார், நான் யார், என் பேர் என்ன, விளக்கம் என்ன தெரியுமா என்று கேட்கிறேன்.
யார்? ஆமாங்க. என்ன ஐயா, நீங்க யாரு, எந்த ஊர், உங்கள் பெயர் என்ன? நீங்கள் சொன்னதே உண்டானால் அனைத்து பேர்கள் தெரிந்து கொள்வார்கள், நானும் தெரிந்து கொள்வேன்.
அப்படியா சொல்லுகிறேன். ராஜன் வந்தேன். வேடிக்கையாக வெற்றி வீதியா ராஜன் வாரேன். நான் வெற்றி வீதியா ராஜன் வந்தேன். வேடிக்கையாக வெற்றி வீதியா ராஜன் வாரேன். நான் வெற்றி வீதியா ராஜன் வீராதி சூராதீரன். நான் வெற்றி வீதியா ராஜன் வீராதி சூராதீரன். நான் வீராதி சூராதீரன். வீராதி சூராதீரன். நான் வெற்றி வீதியா ராஜன் வந்தேன். போலவே நாடி வெற்றி வீதியா ராஜன் வாரேன். மந்திரியாரே, இப்போது விளக்கம்.
ஐயா சொல்லுங்கள் ஐயா.
யானோ சந்திரகுல பரம்பரையில் பிறந்த பாண்டு சக்கரவர்த்திக்கும் என் தாயாயிருந்து சொல்லக்கூடிய யாரு குந்தி தேவிக்கும்
ஆமா. பிறந்தவன் வர்த்திக்கும். ஆமா. குந்தி தேவிக்கும்.
யாரு
ஆ குந்தி தேவிக்கும். அது உன சுண்ணியமன கமராடா. இவன் வேற ஒரு பக்கம் வரப்பொழுதே என்ன அடிக்கணும் அடிக்கணும் சொல்லிக்கலாம். ஐயோ, அவனே ஏங்க இந்தாங்க மதுசூதனம் கொடுக்கறது
சரி சரி கடவுள்
ம்
கோவிந்தன் அப்பா வாத்துக்குங்க. புலியூர் புலியூர் மதுசூதனம் கொடுக்கறது அப்பா கோவிந்த மேல வாத்துங்க.
சொல்லு சொல்லு இப்போ.
Left right yes no sir. சாமி ஏங்க உங்களுக்கு இந்த வியாசகுணமான கம்மி கிருஷ்ணவாசம் கட்டிடுவாங்க, உங்களுக்கு அதான் இருக்கும். லெஃப்ட் ரைட் வாங்குறேன் போ.
டேய்,
ஐயா ஆமாங்க வர்த்திக்கும்.
அப்படி பாண்டு சக்கரவர்த்திக்கும் குந்தி தேவிக்கும் மகனாக பிறந்தவன் ஆண்.
ஆமாங்க பிறந்தவன். ஆ யாருடைய அம்சத்தில் சொல்லுங்கள் ஐயா.
யாருடைய அம்சம் தெரியுமா? சொல்லுகிறேன். அந்த அந்திரவாசியாக வந்தேன். அந்த அந்திரவாசியாய் வந்தேன். நான் இந்திரன் அடித்த பாலேன், நான் இந்திரன் அடித்த பாலேன். அர்ஜுனராஜன் நானே நானே, அர்ஜுனராஜன் நானே நானே, அர்ஜுனராஜனோ. ஏய், அந்தரவாசியா வந்த இந்திரன் அளித்த பாலன்.
வந்தேன் பாலன் அத்திரவாசியா வந்த யாரு?
எப்படி அந்தரவாசி யாரு?
அந்திரவாசி அதாவது தேவ இந்திரன்.
அறிவுள்ள மனிதன்.
ஆமாங்க, என்ன உங்க கூடிய கரல நானு
ஆமா, தேவருக்கெல்லாம் அதிபனாயிருக்கக்கூடியவன் யார்?
இருக்கக்கூடியவன் யாரு?
தேவேந்திரன்.
இந்திரன்.
அந்த தேவேந்திரனுக்கும்
ஆமாங்க
அம்சமா பிறந்தவன்.
பிறந்தவன்.
அது எப்படி எப்படி படிக்க மாட்டேன் சொல்லு.
எனக்கு ஒரு டவுட்டுங்க, ஏங்க கேட்டா அடிக்கக்கூடாது, நீங்க ஆவன்னு அடிச்சிடுறீங்க, அது இந்த லெஃப்ட் அடி சூப்பருங்க.
கொஞ்சம் அவசரப்பட்டு நீ அதுக்கு
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ சரி சரி.
சொல்லு.
ஏங்க உங்க அப்பா யாரு?
பாண்டு சக்கரவர்த்தி.
எல்லாம் கேட்டுக்கா மகாஜனங்களே, எப்ப கேட்டுக்கப்பா, நீ கூட கேட்டுக்கா. உங்க அப்பா பாண்டு சக்கரவர்த்தி, உங்க அம்மா உங்க அம்மா குந்தி, உங்க அப்பா பாண்டு.
ஆமா. குந்தி தேவி. ஆமா.
தேவேந்திரன் எங்க சைடுல நுழைஞ்சான், அப்ப உங்க அப்பா எங்க மயிர்படுங்க போயிருந்தான்.
அடிக்கூடாதுன்னு சொல்ற.
ஆமா இப்ப டவுட் கேட்டுக்கலான்றதான்.
இரு, அது ரைட்டு.
ஆமாங்க.
இவர் அப்பா இவர் அம்மா எங்க சைடு நுழைஞ்சான்னு சொல்லு.
ஆ அம்மா தேவேந்திரன்.
அது அதுல இருந்து அந்த சைடு வேற.
இதுக்கெல்லாம் காரணம் இவன் தாங்க சொல்லி கொடுத்தான் அவனே.
யாரு? அவர் இல்லையே,
நான் கூட்டின்னு வரேன், இருங்க, ஒரு கொடுங்க வாங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து.
வரேன் இப்படி இல்லை.
ஆ ரைட் ரைட்.
ஆ கொடுங்க.
இப்படி பேசலாமா?
ஆ இவன் இவன்
பேசலாமா?
இவன் என்ன ரேப் பண்றவன் நாட்டத்துக்கு ஞாபகம் சைட்ல இழுத்து அடிக்கிறான் போ. ஐயோ நம்மளுக்கே உழுது சாமி.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
இந்த அசுராபுரி பட்டணத்திற்கு
ஆமாங்க,
மன்னன் யாரு?
மன்னன்.
என் பெரியப்பா.
ஆமாங்க.
அவருக்கு இரண்டு நேத்திரம் தெரியாது, கண் தெரியாது.
ஆ நேத்திரம் என்றால் கண்கள் தெரியாது.
அதனால மன்னனாயிருந்து கண் தெரியாத காரணத்தினால் அவர் என்ன செய்யறார்?
ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா.
அந்த தொழிலை யார் கவனிக்கிறார்?
யாரு
எங்க அப்பா பாண்டு சக்கரவர்த்தி.
பார்த்துக் கொள்கிறார்.
ஆமா.
சரிங்க.
ஆனால் மன்னனாக அண்ணன் இருந்தாலும் கவனிக்க வேண்டியது யாரு?
ஆ ஆமா ஆமா. நீங்கள் தான்.
நான் இல்லை, அப்பா.
உங்க அப்பா. ஆமா.
ஒரு நாள் தினத்திலே தந்தையார் என்ன சொன்னார்?
ஆ ஆ
என் பெரிய தந்தை திருதராஷ்டிர மன்னன், தம்பி பாண்டு சக்கரவர்த்தி, நீ சென்று வன விலங்குகளை வேட்டையாடி வர வேண்டும்.
ஆமாமா. ஆ வத்தி. ஆ ஆமாமா.
நாட்டில் உள்ள பயிர்கள் எல்லாம் நாசமாகுது, அதனால காட்டு விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆக்கிறது. அதனால ஆ வேண்டும்.
ஆமா அப்படின்னு உத்தரவிட்டார்.
ஆ ஆமா.
அதை கேட்டவுடனே புறப்பட்டார்.
ஆ ஆ எங்கு?
யாரு? என் தந்தை வேட்டைக்கு சென்றார்.
ஆமா. காட்டுக்கு
வன விலங்குகளை வேட்டையாடினார்.
ஆடினார்.
அப்படி ஆடிக்கொண்டு வரும் நேரத்திலே போய் பார்த்தார், ஒரு இரண்டு மான் விளையாடி கொண்டிருக்கு.
ஆமா. நேரத்தில் ஆ ஆமாமா.
அழகான மான கண்ணுக்கு தோற்றமளிக்கிறது.
இருக்கிறது.
அந்த மானை பிடித்து செல்லலாம் என்று சொல்லி வில்லை எடுத்தார், ஒரு அம்பை எடுத்தார், மான் மீதில் எய்தார்.
ஆ ஆமா. எடுத்தார். எய்தார்.
எங்க மான் மீதில் எய்தார்.
மான் மீதில். ஆமா.
பார்த்தால் ஐயோ மாண்டேன் குரல் கேட்குது.
ஆ அப்படி என்று போட்டது மான் மீதில்.
மான் மீதில் மனிதன் குரல் கேட்குது.
ஆனால் மனிதன் குரல் கேட்கிறது. ஆமா.
ஐயோ என்ன நாம் எடுத்ததோமா பானு அத மானுக்கு விழுந்து சத்தம் கேட்கிறதோ மனிதன் குரல்.
ஐயோ. ஆ மானுக்கு ஆ ஆமா. மனிதர் குரல்.
போய் பார்த்தா அமதண்ட மகாமுனிவர், அவர் மனைவி என்று சொல்லக்கூடிய சிரிங்க பத்தினி, இரண்டு பேர்களும் மானாக அவதாரம் எடுத்து ஆண்மான் பெண்மாக பெண்மானாக அவதா வடிவெடுத்து உடலுறவு கொண்டிருந்தார்கள்.
ஆமா. முனிவர். ஆமா. ஆமா. அம்மையார். ஆ ஒரு ஆமா. ஆமா. எழுத்து. ஓஹோ.
அப்போது என் தந்தைக்கு அது தெரியாது.
ஆ தெரியாது.
ஐயோ அடே பாண்டுவே, என் மீதில் பானத்தை எய்து பூமியில சாய்த்து விட்டாயே, உன் பெண் ஜாதகத்தில் சேர்ந்தது உண்டானால் உன் தலையானது பதினோரு சிக்க போக கடு பிடி சாபம்.
ஐயோ பாண்டு, ஏது சாய்த்து விட்டாய், உண்டானால் அப்படி என்று உங்க அப்பாவுக்கு.
அப்பா சாபத்தளித்தார்.
ஆமா.
அப்போது அப்பா வீடு திரும்பினார்.
ஆ திரும்பினார்.
சோக முகத்து சோக முகத்துடனே வீடு திரும்பினார்.
ஆமா. திரும்பினார்.
வீட்டை வந்தவுடனே அம்மா கேட்கிறார், போகும்போது சந்தோஷத்துடன் சென்றீர், ஆனால் இப்ப வரும்போது பார்த்தால் சோகத்தோடு வருகிறீரே, என்ன காரணம் என்று கேட்கிறார்.
ஆமா. கேட்கிறார். ஆ சென்றீர்கள். ஆ என்ன காரணம் கேட்கிறார்.
அப்போது அங்க நடந்த விஷயத்தை சொன்னார்.
ஆ சொல்கிறார்.
நான் உன்னிடத்தில் உன்னை தொட்டது உண்டானால் என் தலை பதினாறு சிக்கா வெடித்து விடும்.
ம் ஆமா. வெடித்து விடும்.
நம் குல விளங்குவதற்கு என்ன வழியை தேடிக்கொள் அப்படின்றார்.
ஆமா. கொள். ஆமா.
அன்னையான குந்தி தேவி சிறு வயதிலே ஐந்து வயதா இருக்கிற காலத்திலே தூர்வாச மகாமுனிவரிடத்திலே ஐந்து மந்திரத்தை கற்றுக்கொண்டார்.
ஆ ஆமா. ஆ ஆமாமா. ஆ பணிவிடை வேலை செய்து ஐந்து மந்திரத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்.
கற்றுக்கொண்டார்.
ஆ
அந்த மந்திரத்தில் என்ன பலன் இருக்குன்னு அம்மாவுக்கு தெரியும்.
தெரியும். ஆ ஆமாமா.
அப்போது ஒரு மந்திர பலாபலத்தை ஓதினார். அந்த மந்திர பலாபலம் சென்று சமணாபுரி சென்று ஏமனை கட்டளித்து வந்து விட்டது.
சென்று. ஆமா. ஓஹோ.
யார?
யமன யமனோட அம்சமாக அண்ணன் சொல்லக்கூடிய தர்மர் பிறந்தார்.
யமுனை ஆமா. ஆமா. பிறந்தார்.
இன்னொரு மந்திரத்தை உச்சரிக்கிறார்.
உச்சரிக்கிறார்.
அந்த மந்திரபராவரம் சென்று எங்க வாயு தேவனை கட்டளித்து வந்தது.
ஆமா. ஆமா.
அந்த வாயு தேவன் சொல்ற வாயு தேவனுடைய அம்சமாக சின்னண்ணா வீமசேனன் பிறந்தார்.
ஆமா. ஆ. பீமசேனன் பிறக்கிறார்.
இன்னொரு மந்திரத்தை உச்சரிக்கிறார்.
ஆமா.
இன்னொரு மந்திரத்தை உச்சரிக்க அந்த மந்திர பலாபலம் சென்று தேவலோகத்தில் சென்று தேவேந்திரனை கட்டளித்து வந்து விட்டது.
ஆ. ஆமா. ஆமா. வந்துவிட்டது.
அந்த தேவேந்திர அம்சமாக நான் பிறந்தேன்.
ஆ. ஓ, அப்ப நீங்க எல்லாம் மந்திரத்துல பிறந்தவங்க.
ஆமா,
உங்க ஒப்பனுக்கு பிறக்கல. Right right right. அப்ப குட்டி உங்களுக்கெல்லாம் வேலையே இல்லடா. மந்திரத்திலே புள்ள பார்த்துக்கிறாங்களாம். நம்மளுக்கெல்லாம் என்ன வேலை? ஒண்ணு பிரச்சனை ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. இல்லை, இப்ப இருக்கிற வருங்கால பசங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
காலத்துல சரியா?
ஆமாங்க, ரைட்டுங்க.
அப்படி அதாவது மூன்று பிள்ளைகளை பெற்று வர பெற்று விட்டார் அம்மை.
ஆ ஆ ஆமாம்மா.
பார்த்தால் சிற்றன் இருக்கிறார்.
ஆ ஆமாம்மா.
யாரு? மாத்ரா தேவி.
ஆமா.
அந்த அம்மா யோசிக்கிறார், நீங்க மூன்று பிள்ளைகளை பெற்றீரே, நான் பிள்ளை இல்லாத இருக்கிறேனே.
ஆ ஆமா. உங்களுக்கு மந்திரம் தெரிந்தது, மூன்று பிள்ளை பத்துறீங்க.
ஆமா, தெரியாது அப்படின்னு சொல்ல இரண்டு மந்திரத்தை சிற்றன்னைக்கு கற்றுக் கொடுக்க அந்த அம்மையார் வாத அஸ்வனி தேவர் வந்து சேர நகுல சகாதேவன் பிறந்தார்கள்.
எனக்கு தெரியாது. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ரட்ட.
ஆமா, நான் அர்ஜுனனா பிறக்கிற காலத்தில் ஒரு வார்த்தை,
ரைட் ரைட்டுங்க. காலத்தில் என்ன வார்த்தை?
பள்ளியில பரசவீணை எனக்கு பாதத்து செந்தாமரை எனக்கு தோளில எனக்கு துளசு மாலை எனக்கு தொப்பளியில அமரகிலசா துளசு மாலை. மந்திரியாரே, அப்படி அர்ஜுனனான பிறக்கிற காலத்தில் எனக்கோ முப்பத்தி ரெண்டு அழகு, பல்லிலே பரசவீணை, பாதத்தில் செந்தாமரை, தொப்பளில அமிர்த கலசம், முதுகில மச்சரேகை, பாதத்தில் செந்தாமரை, தொப்பளில அமிர்த கலசம், முழங்காலில் முத்துமணி, முன்பின் அழகு, இப்படி முப்பத்தி ரெண்டு அழகு படைத்தவன் நான்.
காலத்தில் அழகு, வினை, ஆமா, கலசம், ரேகை, செந்தாமரை, ஆமா, மணி, அழகு, ஆமா, ஆமாங்க.
ஆனால் இன்று வந்திருக்கிறேன்.
ஏ ஆமா.
என்ன காரணம்?
ஏ என்ன காரணம்? ஏது காரணம்?
எங்களுக்கும் கௌரவம் என்று சொல்லக்கூடிய யாரு?
ஆமா. ஆமா, உங்கள் பங்காளி.
பெரியப்பா மக மக்கள் கௌரவர் துரியோதனாதிகளுக்கும் பத்தோடு எட்டு பதினெட்டு நாள் பாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா, இருக்கிறது.
ஆனால் நேற்றோடு எத்தனையாவது நாள் முடிந்தது?
ஆ ஆமாங்க, பன்னிரெண்டு.
பனிரெண்டாவது நாள் என்னது?
பிளஸ் டூ முடிஞ்சிருச்சுங்க. பிளஸ் டூ முடிஞ்சு விட்டது.
பனிரெண்டாம் நாள் யுத்தம் முடிந்தன.
ஆமா.
ஆனால் பன்னிரெண்டாம் நாள் யுத்தத்திலே யார் மாண்டார்கள்?
ஆ ஆமா. யாரு
நரகாசுரன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய பகதத்தன் மாண்டான்.
சொல்லக்கூடிய மாண்டு விட்டான்.
ஆனால் இன்று நாம் சும்மா விடுவோமா?
ஆ ஆஹா, விடக்கூடாது.
அதனாலே இன்று படை அணிவகுத்து செல்ல வேண்டும்.
அதனாலே ஆ செல்ல வேண்டும்.
என் தம்பிமார்கள் புடசூட, அண்ணன் வீமசேனன், தம்பி நகுலன் சகாதேவன் அனைவர்களும் புடசூட யுத்தத்திற்கு செல்ல வேண்டும்.
சூழ. ஆமா. தேவன் சூழ செல்ல வேண்டும்.
அதனால எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் கண்குள்ள இமை போலவும் எந்த நேரமும் இரவிலும் பகலிலும் எங்களை காக்கக்கூடிய நாராயணமூர்த்தி அவரை தியானம் செய்து அவரை துணை கொண்டு அவர் தேர் ஓட்டினால் தேர்தட்டில் உட்கார்ந்து கொண்டு வரக்கூடிய படைகள் எல்லாம் தாக்குகிறேன்.
ஆ ஆமாமா. போலவம். ஆ ஆ மூர்த்தி மூர்த்தி செய்தி. ஆமா. ஆமாம்மா. உட்கார்ந்து தாக்க வேண்டும்.
சரியா?
ஆமாங்க.
அதனால என் மாமா என்று சொல்லக்கூடிய நாராயணமூர்த்தியை தியானம் செய்ய வேண்டும்.
அதனால சொல்லக்கூடிய. ஆமா. ஆ.